ஆர்கே நகரில் புரட்சித் தலைவி அம்மாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு பேனர் வைத்ததால் விடியா திமுகவினர் எதிர்ப்பு. திமுக சட்டமன்ற உறுப்பினர் எபினேசன் தூண்டுதலின் பேரில் மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் ஒருதலைபட்சமாக நடந்து கொள்வதாக மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் குற்றச்சாட்டு. முன்னாள் தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு நாளை நிறைவு தின அனுசரிப்பு நடைபெறவுள்ளதை முன்னிட்டு ஆர் கே நகர் வைத்தியநாதன் மேம்பாலம் அருகே அதிமுகவினர் பேனர் வைத்ததில் திமுக எதிர்த்ததாக தகவலை அடுத்து அப்பகுதியில் அதிமுகவினர் குவிந்ததால் பரபரப்பு நிலவியது. நினைவு தினம் அனுசரிப்பு நடக்க உள்ளதால் இத்தகவலை அடுத்து அப்பகுதியில் மேலும் அதிமுகவினர் குவிந்ததால் பதற்றமான சூழல் நிலவுகிறது. அதிமுக பேனரை அகற்ற திமுக சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர் தூண்டுதலின் பேரில் மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் ஒருதலைபட்சமாக பாரபட்சத்துடன் நடந்து கொள்வதாக வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் குற்றம் சாட்டியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.